Hi students, welcome to Muppadai Defence Academy. இன்னைக்கு நம்ம அடுத்த டெஸ்ட் தொடரியுடைய 14வது டெஸ்ட்ல வந்து நிற்கிறோம். இன்னைக்கு வந்து 50 கொஸ்டின்ஸ் இருக்க போகுது. எப்பவும் போல லாஸ்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா ஜிஎஸ் பார்த்துருப்பீங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரல் சயின்ஸ், இல்லை அறிவியலும், இன்னொரு இதுல வந்து பாத்தீங்கன்னா reasoning, இந்த ரெண்டு தான் இருக்க போகுது. ஓகேங்களா? எப்பவும் போல லாஸ்ட் டெஸ்ட்ல யார் யார் எவ்வளவு மார்க் எடுத்தீங்க கமெண்ட் பண்ணிருக்கீங்களா, அதை பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் பாருங்க, முத்தமிழன் 29 மார்க் எடுத்திருக்காரு, எம் முத்தமிழன். அடுத்து வனிதா 27 மார்க் எடுத்திருக்கீங்க. நான் சொல்றக்கூடிய மார்க் எல்லாமே 13வது டெஸ்ட்டுக்குரிய மார்க். 17 மார்க் எடுத்திருக்காரு கிஷோர் பி. கார்த்திகா 29 மார்க் எடுத்திருக்கீங்க. ஒருத்தவங்க வளர்மதி 34 மார்க் எடுத்திருக்கீங்க. நான் சொன்ன எல்லாரும் பேருமே கண்டினியூஸா எல்லாருமே ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணாம இருக்கீங்க. நீங்க இந்த டெஸ்ட்டை பார்த்துட்டு உங்களுடைய மார்க் என்னங்கிறத என்ன பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கான விஷயங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த டெஸ்ட் முழுவதுமான ஃப்ரீ டெஸ்ட் தான். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் சயின்ஸ் இருக்குது, 25 மார்க் சயின்ஸ் இருக்குது. ஓகேங்களா? 20 மார்க் சயின்ஸ் இருக்கும். அடுத்து 30வது கொஸ்டின்ல இருந்து என்ன வருது, reasoning கொஸ்டின்ஸ் வருது. ரேங்கிங் இந்த டாபிக் வருது. ஓகேங்களா? reasoning கொஸ்டின் வருது. லாஸ்ட் பேஜ்ல உங்களுக்கான ஆன்சர் கீ இருக்குது. கொஸ்டினோடைய PDF வந்து டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல இருக்குது. செக் பண்ணிட்டு உங்களுடைய மார்க் வந்து கமெண்ட் செக்ஷன் மென்ஷன் பண்ணுங்க. Thank you.